ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் மிக்சர் பாஸ்லேருந்து வெளிவந்த எல்லா மிக்சர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்களை இறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் ட்ரெண்டிங்கான இன்னைக்கு பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் முழு தொகுப்பாக வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோவுடைய ரன்னர் இந்த சீசன் நைனில் பார்வதி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்க வந்து முதல் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஒரு அதிர்ச்சியான ஒரு வீடியோவும் கூட. எல்லாத்துக்கும் டக்குன்னு பார்க்கும்போது என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெட் கார்டு மொமெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதில்ல. அந்த மொமெண்ட்டில் அவங்க வந்து இருந்தது. ப்ளஸ் வெளியே வந்து அந்த வீடை பார்த்துட்டு திருப்பி வந்து வெளியே வீட்டை விட்டு வெளியே போனது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஃபினாலையில் red carpet, red card to red carpet, வாங்க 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 ப்ளீஸ் டிஆர்பி இல்லை அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டது. அப்புறம் பார்வதியோட என்ட்ரி என்ட்ரி ஆன பிறகு சேதுபதி அவர்கள் பார்வதியை வந்து சொன்னதாக இருக்கட்டும், அடுத்து ரெண்டு பேரும் வந்து பேசினதாக இருக்கட்டும், அடுத்து மக்கள் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு thanks for accepting me அப்படின்னு சொல்கிறதோட முடிச்சிட்டாங்க. இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சேனல் சைடில் டிஆர்பிக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. உண்மையான மக்களுடைய சக்தி அப்படிங்கிறது பார்வதி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எப்பயுமே இந்த வின்னருக்கு தான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வரும். ஆனால் இந்த சீசன் வின்னர் யார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அந்த லெவலுக்கு தான் இம்பேக்ட் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை கால்குலேட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று அவங்க ரெண்டு பேருக்கு வார கம்பெனி இந்த வீடியோ வந்து வியூஸ் இன்றைக்கி கிளாக்காக இருக்குது எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட twelve point three million six million views அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து யாரால் டக்குன்னு எடுக்க முடியுமான்லாம் கிடையாது. மக்கள் மனதை கவர்ந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும். என்னதான் பிஆர் வச்சுட்டு வந்தாலும் மக்கள் ரசிக்கணும், சும்மா பார்க்க முடியாது. இப்போ திவ்யா வந்து பிஆர் வச்சுட்டு வந்து ஓட்டு கீட்டுலாம் கான்சன்ட்ரேட் பண்ணி கொண்டு போயிட்டா. ஆனால் உண்மையான மக்கள் சப்போர்ட் இருந்தால் கேட்டிங்கன்னா அவ பேரை சொல்லி நீங்கள் போட்டிங்கன்னா கூட ஒருத்தரும் பார்க்க மாட்டான். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாருக்குமே பாரதி தான் கண்டென்ட். இப்போ நெகட்டிவாக நீ பேசணும், இல்லை பாசிட்டிவாக பேசணும், அந்த மாதிரி தான் இந்த ஷோவே வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால யாரா திவ்யா இந்த வாண்டடா வண்டியில் ரவுடியில் ஏறுவாங்கல்ல, ஏய் நான் தான் நான் தான் யா டைட்டில் வின்னரியா வண்டியில் ஏற்றியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, நானும் ரவுடி தான் யா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல், அந்த மாதிரி தான் அந்த அம்மா. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் வின்னர்ஸ்லேயே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல இருந்து ஆரவ்லேருந்து இப்போ லாஸ்ட்டாக வின் பண்ணியிருக்க இந்த திவ்யா வரைக்குமே யாருக்கு லைக்ஸு ப்ளஸ் வியூஸு அதிகமாக இருந்திருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நிறையா தான் இருந்திருக்கு. கேடு கெட்டத்தனமாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் அப்படிங்கிறது திவ்யா கணேஷ் தான். நாலாயிரம் பேர் லைக் தான் பண்ணியிருக்கேன். அவனுக்கு வந்து குறைஞ்சது எட்டாயிரத்துக்கு மேலே லைக்கு. ஸோ இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கணும் இது வந்து எவ்வளோ மொக்கையான சீசனு. இதில் வந்து இந்த அம்மாவுக்கு டைட்டில் வின்னரு, இதுக்கு வேற கூவுறதுக்கு பிஆர் வச்சு சுற்றிட்டு இருக்கானுங்க. ஆனால் மக்கள் எவனும் மதிக்க மாட்டான். நீ ஒன்று பார்வதியை பேசி போடணும், இல்லை பார்வதியை அடித்து போடணும், அப்போ தான் மக்கள் வந்து பார்க்கலாம் பார்வதி டைட்டில் இருக்குன்னு பார்ப்பாங்க. இதுதான் வந்து உண்மை, இதுதான் கள நிலவரம் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இதற்கு மேலேயும் இந்த கேம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா விடாமுயற்சி சாங்கு தான் போட்டு நம்ம பார்வதி வந்து அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. விடாமுயற்சி சாங் இருக்குல்ல, ரத்தம் ஒரு சொட்டு நிறைந்தாலும் கதை இன்னும் முடியலை தொடருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, அந்த பாட்டை போட்டு வேறு லெவல் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இதுக்கு மூணு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ராவண மவண்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் வந்து பயங்கரமாக இருக்குது. அது ஒரு ஒரு வரி இருக்கும், முகம் வீங்கி இருக்கா அப்படின்ற மாதிரிலாம். ஸோ கரெக்டாக மேட்ச் ஆனது அந்த சாங்குக்கு அவங்க தான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஜோடி are you season ready மூன்றாவது பாகத்தில் சர்ப்ரைஸ் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி அது பார்வதி கமருதீனா இருந்துச்சுன்னா நம்ம ரிவ்யூ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. துஷார் அண்டு அரோரா வந்தால் அது ஏன் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ம் பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் நல்ல டான்ஸர் தான். துஷார் நல்ல டான்ஸர், அரோரா ஓரளவுக்கு நல்லா தான் ஆடுவாங்க. பார்வதி கமருதீன் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ஒரு மீடியம் தான். பட் எடுப்பாங்களா அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ அந்த ஷோக்கு செட் ஆகுமாங்கிறது பார்க்கணும். ஏன்னா பாவனி அமீர் வந்தாங்கல்ல, ஸோ அந்த லெவலுக்கு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று ரம்யா ஆடல் பாடல் அப்படின்றதுனால ரம்யா உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. யார் ஜோடிங்கிறதுலாம் தெரியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்து அந்த ஷோ வந்து சாண்டி மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜாக இருக்கிறதுனால மேபி இவங்களை புஷ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்த பிறகு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் நம்ம ரிவ்யூ பண்ணலாம். ஏன்னா அது வந்து இப்போ ரூமர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிபடுது இருக்காங்க அப்படின்ற மாதிரி, புரியுதா? சௌந்தர்யா விஷ்ணு கூட அடிபடுது. ஸோ இந்த மாதிரி அது வந்தால் தானே தெரியும் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து இவங்க எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த பிஆர்னா என்னங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரசிகர்கள் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. பிஆர்னா யாரும் இல்லைங்க, திவ்யா கணேஷ் தான், வேற ஒன்றும் கிடையாது. அது அவ்வளோதான், அதுக்கு மேலே சொல்ல முடியாது. இப்போது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிஆர் இருப்பாங்க. கானா வினோத்துக்கு பிஆர் இருக்காரு, பார்வதிக்கு பிஆர் இருப்பாங்க, பிக்கல் விக்ரமுக்கு பிஆர் இருப்பாங்க. அது ஏன் யார் அப்படின்னா பப்ளிக் ரிலேஷன்ஷிப் அவங்களாம். இப்போ எப்படின்னா ஏதாவது ஒரு போஸ்ட் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்கள எடிட் பண்ணி போட்டு விட்டு கொஞ்சம் இது பண்ணுவாங்க, வைரல் பண்ணுவாங்க. இவ்வளோ தான் பண்ண முடியும். ஆனால் ஏஜென்சி வச்சுட்டு போவாங்க. ஏஜென்சினா ஒரு கூண்டோட தமிழ் கிளிக்ஸ் ஓட்டிங்க்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாட்ஸ் ஓட்டிங்கு, சரியா? அடுத்து வந்து எல்லாத்துக்கும் இந்த இன்ஸ்டாகிராம் ட்விட்டரில் ஃபோக்கஸ் பண்ணி மக்களை மழுங்கடிக்கிறதுக்கு அங்கெல்லாம் பயங்கர வியூஸ் இருக்கும். இந்த பிஆர் பண்ணுறவங்களுக்கு அப்போ அர்ச்சனா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து வந்து நம்ம திவ்யா கணேஷ், இவங்கெல்லாம் ஏஜென்சி ஹையர் பண்ணிட்டு போனவங்க. ஸோ ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்த ஊதி, அதாவது அந்த அம்மா ஒரு ஹேர் ஃப்ளிப் பண்ணால் கூட அதை ஊதி பெருசாக்குவாங்க. இந்த அம்மா கத்திட்டு இருந்துச்சுல மெண்டல் மாதிரி, அப்பத்தாவா கொப்பத்தாவா இந்த திவ்யா இந்த பீடி, அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பண்ணுவாங்க. இந்த ஷார்ட் ஆஃப் இதில் வந்து கத்தினே கிடப்பானுங்க. அதை தூக்கி தூக்கி போடுவாங்க. போட்டு போட்டு ஓகே பயங்கர இன்ஸ்பயர் ஆயிடுச்சு, ஐயோ செமையாக பண்ணுறாள், ஐயோ க்யூட்டாக கத்துறா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க. அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் இந்த ஏமாந்தாங்கோழி இருக்கும்ல, அதை பார்த்துட்டு பரவாயில்ல நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு. நான் அவன்கிட்ட சொன்னேன் தெரியுமா, என்னுடைய ஒய்ஃபோட அக்காவோட ஹஸ்பண்டு என்கிட்ட வந்து சௌந்தர்யா போன சீசன் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், சௌந்தர்யாவுடைய இதுக்கு நான் ஓட் போடணுன்னாரு. எதுக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டேன். இல்லை அப்போ க்யூட்டாக இருக்கு பண்ணுறது அப்படின்னாரு. ஷோ பார்க்குறீங்களான்னு கேட்டேன். இல்லை ப்ரோ அழகாக இருக்காங்க போடலாம். புரியுதா உங்களுக்கு? இதுதான் பிஆரோடைய டாக்டிக்ஸே. எப்படியாச்சும் ஓட்டு வந்து விழுகிறதுக்கு ஏதாவது பண்ணிடுவாங்க. ஆனால் உண்மையான மக்கள் சப்போர்ட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயம் இருக்காது. அந்த மாதிரி தான் இந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா இவளே சொல்லியிருக்கா அதுக்கு முன்னாடி, எனக்கு டைட்டில் எதுவுமே கிடைக்கல, ஆனால் நான் எனக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு, நான் வந்து வாங்குவேன் ஒரு டைட்டில் கூடிய சீக்கிரம்ட்டு. அப்பயே நீங்கள் புரிஞ்சிருக்கணும், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குன்னா எனக்கு ஆள் கிடச்சிச்சுரா, நான் காசு கொடுத்துட்டு உள்ளே போவேன், அதுக்கேற்ற மாதிரி மேனிபுலேட் பண்ணி எவனெல்லாம் இருக்கணுமோ அதை காலி பண்ணிட்டு, அவள் தப்பே பண்ணியிருந்தா கூட அந்த இடத்துல வந்து திவ்யா கணேஷ் மாசம் தான் போடுவாங்க. இதுதான் பிஆரோடைய அஜெண்டா அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பார்வதிக்கு மிக்சடாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன், மக்கள் மெஜாரிட்டி பிடிக்கவும் செஞ்சிச்சு, பிடிக்காதவருக்கும் செஞ்சிச்சு. ஆனால் திவ்யாவுக்கு எப்பயுமே ஹேட்டே இருக்கிற மாதிரி காட்டுவாங்க, அதாவது அப்படியே ப்ளூம் பண்ணுவானுங்க. அதுதான் பிஆரோடைய வேலை. அதை சிறப்பாக செஞ்ச அந்த மூணு பேர் அடுத்த சீசனில் வர்றவங்களுக்கு ஒரு பிஆரோடைய உதவியோட ஒரு முப்பது லட்ச ரூபா ஹையர் பண்ணி வந்துட்டீங்கன்னா அழகாக நீங்கள் வின் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு சில இது ஃபைட் மட்டும் நீங்கள் படுக்கணும், போய் தேவையில்லாமல் ஃபைட் பண்ணணும், போய் கத்திட்டு கிடக்கணும், ஆ பேண்ட் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு title confirm. So Vijay television இதை கொஞ்சம் அடுத்த வாரம் புறக்கணிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன், பிஆரோட வந்தவங்க எல்லாத்துக்குமே. சரி, நார்மல்னா என்னது அப்படின்னா அவங்களுடைய டேட்டு, எடிட்டிங் டீமு இந்த மாதிரி வச்சு உட்காந்து இப்போ எனக்கெலாம் இருக்கும். நான் வந்து இப்போ போனால் கூட பிக் பாஸில் எனக்கு ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு எடிட்டிங் டீம் இருக்கும், எனக்கு ஒரு ப்ரொமோஷன் டீம் இருக்கும், இந்த மாதிரி. அது வந்து மேட்ரு கிடையாது. ஏஜென்சி மாதிரி குரூப் அண்ட் செட் ஆஃப் ஒரு இது வச்சு இப்போ சொல்லப்போனால் சிவகார்த்திகேயன் வச்சிருக்காப்புல அந்த மாதிரி ஒரு பிஆர் டீம் வச்சுட்டு போயிட்டாங்கன்னா அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் ஊதி பெருசாக்கிடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதனுடைய அடுத்தது தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து நிஜமாவே உண்மையாக உழைக்கிறவங்களுக்கு நல்லது கிடையாது. அதனால் இதை புறக்கணிக்க வேண்டும். ஏன்னா அவங்க கார்பரேட் அப்படின்றதுனால அதை சொல்ல மாட்டானுங்க. அவங்களுக்கு ஆடு வந்தால் சந்தோஷம் தானே. கார்பரேட் லெவலுக்கு ஒரு ஆடையும் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. டேஸ்லர் ஆடு கொடுத்தாங்க எட்டாருனா திவ்யா கணேஷ் தான் ஸ்பான்சர். இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். மக்கள் அதாவது திவ்யாவுக்கு போட்டியாக முத்துக்குமரன் மாதிரி ஆள் போனோட்டம் இருந்தனால சுதந்திரி அடிபட்டா. இந்த வட்டம் பார்வதி உள்ளே இருந்திருந்தானா இந்த வீடியோலாம் என்றைக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரம்போ அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லை கானா வினோத் உள்ளே இருந்திருந்தாங்கன்னா அடிச்சு தூக்கியிருப்பாங்க அப்படிங்கிறது தான். பட் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் விக்கல் விக்ரம் சர்ப்ரைஸ் டான்ஸ் ஆடி பயங்கர என்ஜாய் பண்ணி ஒரு இது போட்டிருந்தாரு. அவருக்கு ஹரிஷ் கல்யாண் ஒரு பொக்கை அமைச்சிருந்தார். பொக்கை பொக்கைனா பொக்கே சரியா. செகண்ட் ரன்னர் அப் ஆனால் நீ நானும் ஒன்று தான் அப்படிங்கிறாரு. அவரும் செகண்ட் ரன்னர் அப் தான். அந்த எமோஷனல். இப்போ கானா வினோத் என்னங்க பிரவீன்ராஜ் கேட்குறாரு, எத்தனை அடி வாங்கியிருக்கீங்க கானா வினோத் அப்படின்னு சொன்னோடனே, நீ என்னடா வாண்டடா நான் தான்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். உண்மையாக சொல்லிட்டார், வாண்டடா மக்கள் சப்போர்ட் இருந்தும் பெட்டியை தூக்கிட்டேன்டா, அவ்வளோ அடி வாங்கியிருக்கேங்கிறது சிம்பாலிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாப்ல. இப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. அடுத்து சபரி அவருடைய சேலம் தாருடைய தார் காரில் செலிப்ரேஷன் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து ஹரிஷ் கல்யாண் திவ்யா கணேஷுக்கு நீங்கள் கேம் சேஞ்சர் அப்படின்றீங்க. ஆனால் இந்த சீசன் நீங்கள் கவனிச்சிங்களா, எந்த அவார்டு இல்லை பாருங்க, கேம் சேஞ்சர் அது இது இதுன்னு. ஏன்னா எதுவுமே வேஸ்ட் எல்லாமே.
அதனால் விட்டாங்க, சரி என்னத்தை கொடுத்துக்கிட்டு அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ கேம் சேஞ்சர்னு சொல்லிட்டு பார்வை கொடுக்க முடியாது, ஏன்னா ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. வேறு யாருக்கு கொடுப்பீங்க? திவ்யா கொடுப்பீங்களா? அதான் ஹரிஷ் கல்யாணம் கொடுத்துருக்கான், ஆனால் பிக் பாஸ் டீமில் வந்து கொடுக்கல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இதை அன்றே கணித்த குறைஷி அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணீங்களா? ஒரு விஷயம் வந்துச்சு தெரியுமா? அதாவது குறைஷி வந்து ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தார், அதாவது ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரி போயிருந்துச்சு. அப்பயே சொல்லியிருந்தாங்க, இது வந்து டிஆர்பிக்காக பண்ணுவாங்க சேனலு, இதில் வந்து பார்த்தோன்னா கம்ரு பாரு ஒரு மிஸ்டேக் பண்ண உடனே அதை பலிகடை ஆக்கி பண்ணிட்டாங்க. மற்றபடி இதெல்லாம் நடந்து முடிஞ்சு கண்டஸ்டன்ஸ் திருப்பி மீட் பண்ணும்போது எல்லாரும் ஜாலியாக கேஷுவலாக ஹே ஹேன்னு மீட் பண்ணுவாங்க, அப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் பாரு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு இதை போயிடுவா அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதம் முன்னா ஒரு ரெண்டு மாதம் இல்லை ஒரு மாதம் இந்த ரெட் கார்டு கொடுத்தாங்களா, அதுக்கு அந்த எபிசோட்ஸ் ஒரு இருபது நாள் முன்னாடி ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டார். இவங்க வந்து ஒரு ஃபேன் வந்து கேட்டவுடனே அதுக்கு சொல்லியிருந்தார். அதுக்கு கரெக்டாக கணிச்சிருக்காருங்க, இதை வந்து நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தான் இப்பயும் நடந்துச்சு. பார்வதி பார்த்தாங்க, ஹே ஹே ஹேனாங்க, கை கொடுத்தானுங்க. அப்புறம் வந்து அவங்களும் வந்து ஒன்றும் பெருசாக ஃபீல் பண்ணல, லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு பார்வதி பாட்டி கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது முழுக்க முழுக்க டிஆர்பி தான், அவங்க ஜாலியாக தான் இருப்பாங்க, மக்கள் தான் பார்க்குற மக்கள் தான் முட்டாள் அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிட்டாரு. ஸோ அதே மாதிரி தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். அடுத்து ட்ரெண்டிங் டாபிக்ஸ் வந்து போக போகிறேன். இன்றைக்கி ஈவினிங்கே அடுத்து ஒரு வீடியோ ட்ரெண்டிங் பற்றி ஏதாவது ஒரு டாபிக் போடுறேன், பேசுவோம். சரியா? அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். Good bye.